இலக்கியா, ஹவ்யா.
செய்யற்கரிய செய்வார்க்கரிய செய்ய.
Yes.
நீங்க இப்ப உங்களோட குறள்லாம் நீங்க சொல்ல ஆரம்பிக்கிறீங்களா? நான் வந்து நீங்க எவ்வளவு தூரம் படிச்சிருக்கீங்க அப்படிங்கறத நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உங்களுக்கு என்ன டவுட்ஸ் அதுல வந்து விளக்கம்ல உங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னு சொன்னாக்கா என்கிட்ட கேளுங்க. ஓகேவா? ம்.
வேண்டுதல் வேண்டாமை இலனடி செய்தற்கு யாண்டும் இடுமை இலா.
ம். அப்புறம்?
செயற்கரியது செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரியது செய்கலாதார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தோகைச்
தகை சான்ற.
தகை சான்ற சோர்காத்துச் சோர்விலா பெண்.
Very good, very good.
நன்றி மறப்பது நன்னன்று நன்றி மறப்பது நன்னன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நன்றன்று. சொல்லுங்க.
நன்னன்று.
நன்றன்று.
நன்றன்று.
வந்துருச்சு, வந்துருச்சு. அதேதான், நன்றன்று.
நயனென்று நன்றி பயக்கும் பயனென்று பண்பின்
தலைப்பிரியா.
தலைப்பிரியாச் சொல்.
அத சொல்லும்போது நயன் ஈன்று. அத சொல்லுங்க கரெக்டா. நயன் ஈன்று நன்றி பயக்கும். Very good. அப்புறம்?
நன்றி.
நன்றி மறப்பது.
நன்றி மறப்பது நன்னன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
அப்புறம்?
ஹவ்யா கொஞ்சம் சொல்றாளா?
ஓகே, ஹாவியா அடுத்தது சொல்றாங்க. சொல்லுங்க ஹாவியா.
வேண்டுதல் வேண்டாமை இலனது சீர்தாக்க என்றும்
யாண்டும். யாண்டும்.
இடும்பையில.
இடும்பை இல.
Very good, very good. சூப்பரா சொல்றீங்க, சொல்லுங்க.
செய்கரிய செய்வார் பெரிய செய்கரிய செய்கலரார்.
ம் ம்
அன்பும் அறனும் உடைதாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயவு அது.
Very good, very good.
தார்கண்டார் பேணி தகைச் சென்ற சொற்கொண்டு சோர்வால் பெண்.
சொற்கொண்டு சோர்விழாள் பெண். Very good. சொற்காத்து சோர்விழாள் பெண். அப்புறம்?
நன்றி மறப்பது நன்று நன்றல்லது.
Very good. நன்றன்று.
நன்றன்று நன்றல்லது நன்றல்லது அன்றி மறப்பது நன்று.
Very good, very good.
நயன்று
நயன் ஈன்று.
நயின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரிய சொல்.
சூப்பர். அப்புறம்? அவ்வளவுதானா? ஓகே ஓகே. இத நம்ம ஃபர்ஸ்ட் டைம்ல படிச்சதும் அதுக்கு அடுத்தது படிச்சதுல எல்லாம் ஏதாவது ஞாபகம் இருக்கா? நீங்க ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க, நம்ம அடுத்தது சொல்லலாம். தனஞ்சய், நீங்க ஒரு குறள் சொல்றீங்களா? சொல்லுங்க. ஒவ்வொரு குறளா சொல்லுங்க. ம். ம்.
வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கெடுப்பது கெட்டார்க்கு சார்பாய் எடுப்பது
கெடுப்பதுவும்.
கெடுப்பதுவும்
கெட்டார்க்கு.
கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்பாய்
மற்றாங்கே.
மற்றாங்கே கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்பாய் எடுப்பது எல்லாம் மழை.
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 எடுப்பது மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை.
லை.
ஆகுல செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார்.
செயற்கரிய. மனத்துக்கண்.
மனத்துக்கண் மாசிலராதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற.
அன்பும்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும்
பயனும்
பயனும் அது.
அது. அடுத்தது தற்காத்து.
தற்காத்து தற்கொண்டார் பேணி
தகை சான்ற.
தகை சான்ற சொற்காத்து சோர்விலான் பெண்.
தம்மின்.
தம்மின்
தம்மக்கள்.
தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாந்தர்.
மாநிலத்து.
மாநிலத்து மன்னுயிர்.
மன்னுயிர்க்கெல்லாம்.
மன்னுயிர்க்கெல்லாம்
இனிது.
இனிது.
இந்த நன்றி சொல்லுங்க. நன்றி.
நன்றி.
நன்றி மறப்பது.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நன்றிக்கு வித்தாகும்.
நன்றிக்கு வித்தாகும். வித்தாகும்.
நல்லொழுக்கம்.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம்.
தீயொழுக்கம்.
தீயொழுக்கம் தீமை.
என்றும் என்றும் இடும்பை.
என்றும் இடும்பை தரும்.
Very good, super. இப்ப நீங்க எந்தெந்த குறளுக்கெல்லாம் உங்களுக்கு விளக்கம் கரெக்டா தெரியும்? இலக்கியா ஹாவியாவுக்கு விளக்கம் இப்ப நான் வந்து ஒரு குறளோட விளக்கத்தை கேட்டா உங்களால சொல்ல முடியுமா? இப்ப நான் உங்களை இலக்கியா கிட்ட ஒண்ணு கேக்குறேன். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னா என்ன விளக்கம்?
எனக்கு சரியா தெரியல.
இல்ல, கொஞ்சம் முயற்சி பண்றீங்களா?
ஓகே.
நீங்க ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க, இல்லாட்டி நான் அடுத்தது யார்கிட்ட கேக்குறேன். சொல்லுங்க.
யோசிக்கிறேன். Thanksgiving கொடுக்கறதா?
கரெக்ட், அதேதான். சொல்லுங்க. Thanks பத்தி தான். ஒருத்தவங்க சொல்லுங்க. நீங்க அத எப்படி சொல்லலாம்? இங்கிலீஷ்லனாலும் சொல்லுங்க, பரவாயில்ல.
ஒருத்தர் நல்ல நல்லதா ஒன்று செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு thank பண்ணணும்.
ம். அப்புறம் அத நினைவு வச்சுக்கணுமா, மறந்துடலாமா?
நினைவு வச்சுக்கணும்.
அதானே இங்க நன்றி மறப்பது அப்படிங்கறத சொல்றாங்க. நன்றி மறப்பது, ஒருத்தவங்க செஞ்ச உதவிய மறக்கிறது நல்லதா?
இல்ல.
இல்ல. அதே மாதிரி ஒருத்தவங்க செஞ்ச கெட்டதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லதா?
இல்ல.
அப்ப என்ன செய்யணும்? மத்தவங்க யாராவது கெட்டது பண்ணா
அத அன்னைக்கே மறந்துடணும்.
ம். ஓகே, அது அன்னைக்கே மறந்துடும். அது அவங்களுக்காக இல்ல, நமக்காக தான் முக்கியம் இல்லையா? அது நமக்கு நன்மை பயக்குமா இருக்கும்.
ஓகே.
ஓகே, அடுத்தது ஹாவியாட்ட ஒரு குறள் கேட்போமா? ம்.
ஓகே.
செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படின்னா என்ன? பெரியர்னா யாரு, சிறியர்னா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? பெரியர் அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்க? பெரியர் அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்க?
Elders.
ஆ?
Elders.
Elders, correct. பெரியர்னா elders. அவங்க என்ன மாதிரி செயல்கள் செய்வாங்க? செயற்கரிய செயல்கள். எதெல்லாம் செயற்கரிய செயல்கள்?
Good.
Ah?
Good.
Good things தான். எது அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், இப்ப வந்து ஒரு ரோட்ல ஒருத்தவங்க அடிபட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்கள காப்பாத்தணும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தோணுமா? அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒர்க்ல தான் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்ப நீ ரோட்ல போறேன்னா நீ ஒரு கடைக்கு போலாம், உங்க அப்பா போறாங்கன்னா உங்க ஆபீஸ்க்கு அவங்க போயிட்டு இருப்பாங்க. இப்ப உங்க அம்மா போனாங்கன்னா அவங்க ஷாப்பிங் போயிட்டு இருப்பாங்க. ஸோ எவ்ரி ஒன் வந்து நம்ம ரோட்ல ஏதோ ஒரு ரீசனுக்காக நடந்து போயிட்டு இருப்போம். அதுல நம்ம பிஸியா தான் இருப்போம். அதையும் தாண்டி யாருக்கோ நமக்கு இது வரைக்கும் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க அடிபட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஒருத்தவங்க நினைச்சு அவங்கள காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுதான் செயற்கரிய செயல். ஓகேவா? ஏன்னா அது எல்லாராலையும் திங்க் பண்ண முடியாது. Everyone busy with their own stuffs. Okay, அதையும் தாண்டி நம்ம வந்து இல்ல, நம்ம ஒர்க்கை நம்ம அப்புறம் பண்ணலாம், பட் இந்த இவங்களுக்கு இப்ப வந்து நம்ம சேவ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. So we must think about திஸ்ன்னு சொல்லி நம்ம ஒர்க்குக்கு பாதிப்பு வந்தா கூட நம்ம இக்னோர் பண்ணிட்டு மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்றது வந்து செயற்கு அரிய செயல். அத அப்படி செய்யக்கூடியவங்களை தான் பெரியவர்கள். Not all elders. The elder who think about others and care about others. ஓகேவா?
And for no reason. இப்ப அவங்கள கேர், இப்ப நம்ம வீட்ல உள்ளவங்களுக்கு யாருக்காவது அடிபட்டுட்டுன்னா நம்ம அவங்கள கேர் பண்றது அப்படிங்கிறதுல வந்து ஒரு ரீசன் இருக்கு. Because we are வந்து family, we are relatives, we are friend அப்படிங்கிற பட்சத்துல கேர் பண்றதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறார். நீங்க அன்னோன் பர்சனா யாருக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தவங்களுக்காக கேர் பண்றீங்க இல்லையா, அதுதான் செயற்கரிய செயல். புரியுதா? இந்த மாதிரி செயல்கள் செய்யறவங்க பெரியவர்கள், அதை செய்ய தவறுனவங்க சிறியவர்கள் தான். அவங்க ஏஜ்லி அவங்க வந்து பெரியவங்களா இருந்தாலும் அவர்களை வந்து திருவள்ளுவர் பெரியார் அப்படின்னு சொல்லல. ஓகேவா?
ஓகே.
தனஞ்சயன், உனக்கு ஒரு குறள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிற. இதுக்கு என்ன விளக்கம்?
ஓ, அதன் நீ வந்து உன் மனசாட்சிக்கு விரோதமாகி உன் வாழ்க்கையில எதுவும் செய்யலன்னா அனைத்து அறனையும் கடைபிடித்ததுக்கு சமம்.
கரெக்டா சொல்லிட்டீங்க இல்லையா? சோ நம்ம வந்து நம்ம மனசாட்சி அப்படின்றது வந்து நம்மளை எப்பவுமே வந்து கரெக்டான பாதையில நம்மள அழைச்சிட்டு போகும். நம்ம ஒருத்தவங்கள பார்த்து நம்ம இப்ப அதே எக்ஸாம்பிளே எடுத்துக்கிட்டா கூட, ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு இருந்தா எல்லாருக்குமே தோணும், ஐயோ பாவம் அவருக்கு யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிறது எல்லார் மனசுலயுமே தோணும். யார் மனசுல தோணாம இருக்குமா? ஆனா அதுக்கு அவங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு தான் அவங்களுக்கு மனசு வரல, சரியா? ஆனா அப்படி மனசுல தோணும் பொழுது அந்த மனசோடுக்கு மரியாதை பண்ணி அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றாங்கல்ல, அதுதான் அறத்தை கடைபிடிக்கிறது. இப்ப நம்ம என் மனசுலயும் தான் தோணுச்சு அவங்களுக்கு உதவி செய்யணும்னு, ஆனா எனக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்துச்சு நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னா அவங்க அறத்தை பின்பற்றவில்லை அப்படின்னு அர்த்தம். புரியுதா? ஒரு மனசுல தோணுது இதுதான் சரியா இருக்கும், இதை இப்ப வந்து அம்மா வந்து இப்ப வந்து படிக்கிற டைம்னு சொல்லியிருக்காங்க, இப்ப போன் பாக்குறது தப்பு அப்படின்னு உன் மனசு சொன்னுச்சுன்னா நீ அதை செய்யக்கூடாது. ஓகேவா? உன் மனசுக்கண் மாசிலன் ஆதல், அது குற்றமுடையவனாக இருக்கக்கூடாது. உன் மனதிற்கு குற்றமற்றவனாக நீ இருப்பதுதான் சிறப்பானது. எல்லா அறத்தையும் நீ கடைபிடிப்பதற்கு சமமாகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரி, சூப்பர். இதுக்கு அடுத்தது நம்ம அந்த இதுலலாம் நிறைய பார்த்தோமே. நீங்க அதெல்லாம் ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? வாய்மை, கொல்லாமை. நம்ம மொத்தம் இது வரைக்கும் எத்தனை பார்த்திருக்கோம்? 50 அதிகாரம் பார்த்திருக்கோம். ஒவ்வொரு அதிகாரத்துல இருந்து ஒவ்வொரு குறளா பார்த்திருக்கோம். நீங்க வந்து ஒரு 10 10 குறளா படிச்சுட்டு நீங்க வந்து வாய்ஸ் அப்லோட் பண்றீங்களா?
ஓகே.
சரி. உங்களுக்கு வேற ஏதாவது இதுல டவுட் இருக்கா?
இல்ல.
உங்களுக்கு ஏதாவது குறள் உங்களுக்கு டவுட் இருக்கு, எனக்கு இதுக்கு பொருள் புரியலன்னா நீங்க இப்ப கேட்கலாம். கேட்டு வந்து இப்ப கேட்டுக்கலாம். நம்ம அதுக்கு அடுத்தது குறள்ல வந்து நம்ம நெக்ஸ்ட் இயர் கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே.
சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆகஸ்ட்ல இருந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸஸ் வந்து நான் டைமிங் வந்து கொஞ்சம் மாறினாலும் மாறும், நான் உங்களுக்கு இன்டிமேட் பண்றேன்.
ஓகே.
சரிங்களா?
ஓகே.
ஓகே. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா?
இல்ல.
ஓகே. இந்த திருக்குறள் வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா?
ஆ, ஓகே.
இது வந்து நம்ம வெறும் மனப்பாடத்துக்காகவோ இல்ல மொழி அறிவுக்காகவோ படிக்கிற நூல் கிடையாது. நம்ம வாழ்வியல் கல்வியை நமக்கு இது கொடுக்குது. So for leading a life in a successful and happier way, we must adapt the principles that taught by our guru Thiruvalluvar. Okay, நம்ம அவரோட பிரின்சிபல்ஸை நம்ம லைஃப்ல நம்ம வந்து கடைபிடித்து வாழ்ந்தோம் அப்படின்னா அது வளர்ச்சி உடையதாகவும் மகிழ்ச்சி உடையதாகவும் இருக்கும். எதுக்கு ஆசைப்படணும், எதுக்கு ஆசைப்படக்கூடாது, எது சரி எது தவறு அப்படிங்கிறத நமக்கு ஒரு கைடன்ஸ் தான் நமக்கு கொடுத்துருக்காரு. இதை நீங்க எப்பவுமே நீங்க கடைபிடிச்சீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத நீங்க தீர்மானிச்சுக்கலாம். ஓகே, இதை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அது ஆரம்பத்துல எல்லாமே செய்யறது கஷ்டம்தான். So but don't worry about that, okay? But still keep trying that. One day you can able to achieve. Okay, but you have to know about இட்ல. Aware இருக்க, உங்களுக்கு அவேர்னஸ் இருக்கணும்ல. ஓ, இது தப்பு அப்படிங்கிற அவேர்னஸ் இருந்தா தான் அந்த தப்பை செய்யாம இருப்போம். அட்லீஸ்ட் அதாவது நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அதை எப்படி வந்து அதுல இருந்து ப்ரிவென்ட் பண்ணலாங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரியா?
ஓகே.
ஓகேப்பா, இன்னைக்கு இதோட நமக்கு போதும். சரிங்களா? இன்னைக்கு யாரும் ரொம்ப பேர் வரல. மேபி எல்லாரும் ஹாலிடே ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால எல்லாரும் அப்படியே இல்லை எக்ஸாம்ஸ் தான் என்னன்னு தெரியல. ஸோ நம்ம அடுத்தது இந்த நெக்ஸ்ட் இயர் கிளாஸஸ்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். புது குறள் பாக்களோட நீங்க அப்பப்ப படிச்சுக்கிட்டே இருங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்தா நீங்க கேளுங்க. சரியா?
நான் 10 10 குறளா நான் குரூப்ல அனுப்பிச்சிடுறேன்.
அனுப்புங்க அனுப்புங்க. Okay, super. அது பண்ணீங்கன்னா நல்லதுதான். நீங்க நல்லா உச்சரிக்கவும் கத்துக்குவீங்க, மனப்பாடமும் ஆகும். சரியா? ஓகே, நன்றி.
ஓகே. பாய்.
பாய்.
நன்றி. நன்றி.